சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு.
சென்னை ரெட்ஹில்ஸ் பகுதியில் பிரபல என்டர்பிரைசஸ் ஒன்றுக்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 20,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னையில் இருக்கும் பிரபல லாஜிஸ்டிக் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 40,000 ரூபாயிலிருந்து 45,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் பிரபல கொரியர் மற்றும் கார்கோ கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 20,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை வளசரவாக்கம் பகுதியில் பிரபல ஆட்டோ கன்சல்டன்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை செங்கல்பட்டில் இருக்கும் பிரபல என்டர்பிரைசஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் தகுதிக்கேற்ப வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னை கொட்டிவாக்கம் அருகாமையில் இருக்கும் பிரபல பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 30,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை கேளம்பாக்கம் பகுதியில் பிரபல ஈகோடெக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 20,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை ஒரகடம் பகுதியில் இருக்கும் பிரபல ட்ரேடர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள்.
இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.